மீண்டும் மீண்டுமாக இந்த நெகேமியா எப்படி ஜெபத்தோடு கூட அதிகமான செயல்பாடுகளையும் அவர் திட்டம் பண்ணி செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் எல்லோரையும் குடும்பம் குடும்பமாக மேடுகளிலும் பள்ளங்களிலையும் பட்டயங்களையும் ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடிக்க குடும்பமாக நிறுத்துகிறார். குடும்பம் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு மனம் இருக்கும், ஒன்று சேர்ந்து அவர்கள் செயல்பட முடியும். அதோடு மாத்திரமல்ல, அவர் தேவனை பாருங்கள், நீங்கள் இந்த எதிர்த்து வருகிற இந்த மனிதரை நீங்கள் பார்க்காம மகத்துவம் பயங்கரமான ஆண்டவரை நினைத்து கொள்ளுங்க. அதே போல் உங்கள் சகோதரருக்காக, உங்கள் குமாரருக்காக, உங்கள் குமாரத்திகளுக்காக, உங்கள் மனைவிகளுக்காக, உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம். எப்படி தேவனுக்காக ஊழியம் செய்யும் பொழுது நாம் அனைவரையும் நம்முடைய சொந்த குடும்பத்தாரை போல ஆத்தும பாரத்தை கொண்டவர்களாக நாமும் நம்முடைய ஊழியங்களை நிறைவேற்ற வேண்டும். மீண்டும் அனைவருமாக வேலை செய்ய அலங்கத்துக்கு திரும்புகிறார்கள். அப்பொழுதும் அநேக திட்டங்களை அந்த நெகேமியா செயல்படுத்துகிறார். பாதி பேர் வேலை செய்கிறார்கள், பாதி பேர் யுத்தம் யுத்தங்களை செய்ய ஆயத்தமாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு பின்பாக அதிகாரிகள் இருந்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆலோசனைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அலங்கத்தில் கட்டுகிறவர்கள், சுமை சுமக்கிறவர்கள், சுமையேற்று எல்லாரும் ஒரு கையினால் வேலை செய்கிறாங்க, மறு கையினால் ஆயுதம் பிடித்திருக்கிறாங்க. அதோடு கூட கட்டுகிறவர்கள் அவரவர் தங்கள் பட்டயத்தை தங்கள் இடுப்பில் கட்டி கொண்டவர்களாக வேலை செய்தார்கள். அதோடு கூட எக்காளம் ஊதுகிறவனையும் அங்கே நி நியமிக்கிறான். அங்கே நெகேமியா அங்கே சொல்கிறாரு, நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, வேலை பெரிதும் விஸ்தாரமாயிருக்கிறது, நாம் அலங்கத்தின் மேல் சிதறப்பட்டு ஒருவருக்கொருவர் தூரமாயிருக்கிறோம். நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்திலே வந்து எங்களுடைய கூடுங்கள், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு திட்டத்தையும் நெகேமியா செயல்படுத்துகிறார். அதோடு கூட அவருடைய விசுவாசம் முழுதும் தன்னுடைய திறமையின் மீது இல்லை. அவர் சொல்லுகிறார், இந்த நெகேமியா நான்கு இருபதுல கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறார். அது மாத்திரமில்லை, அவர்களுக்கு ஒரு ஷிஃப்ட் மாதிரி பாதி பேர் பகலிலும் பாதி பேர் இரவிலும் வேலை செய்யும்படிக்கும், அவர்கள் துரிதமாக வேலைகளை முடிக்கும்படிக்கு அவர்கள் எல்லாரும் வஸ்திரங்களை கூட களைந்து போடாமல் அவர்களுக்கு வேண்டிய தண்ணீர், அவர்களுக்கு வேண்டிய ஆயுதங்களை வைத்து அவர்கள் துரிதமாக அந்த மதிலை கட்டி கொண்டிருந்தார்கள்.